ருச்சியாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே என்ன பண்ணுன்னா குரங்குகளும் சாப்பிடும். நம்ம முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய அந்த குரங்குகள் வந்து சாப்பிடும். இங்க பாருங்க, அருமையான உணவு. பிஞ்சு. கோடிக்கணக்கான உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய மரங்கள்ல புளிய மரம் ஒரு மிகப்பெரியது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்தில் ஒரு பழமொழி, பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சிருக்கான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புளியங்கொம்பு வந்து எந்த ஒரு காற்றடித்தாலும் புயல் அடித்தாலும் வந்து ஒரு உறுதித்தன்மையை வந்து நிலைச்சே வச்சுருக்கோம். அதனால தான் வந்து முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த சாலை ஓரங்களில் அந்த புளிய மரத்தை நட்டு வச்சாங்க. இன்றைக்கி சாலை ஓரங்களில் புளிய மரம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. வனத்துறையிலேயே வந்து இந்த புளிய மரத்தை உற்பத்தி பண்ணுறாங்களான்னா இல்லை. அதனால் நாம் வந்து இளைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, புளிய மரத்தையும் அதிகமாக கவனம் செலுத்துங்க. இது என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, புளிய மரத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெறும் ஆக்சிஜனை மட்டும் வச்சு உயிர் வாழ முடியாது. தூய்மையான கார்பனை கொடுக்கக்கூடியது புளிய மரம். அதனால் புளியும் நம்மளை பக்குவப்படுத்துகிற வேலையை தான் செய்யுதே தவிர புளியை வந்து விரோதி மாதிரி பார்க்காதீங்க. அதனால் புளிய மரத்துக்கு கீழே படுத்தா உயிர் போயிடும், அது போயிடும், இது போயிடும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆக்சிஜன் வந்து இயல்பாகவே 80% எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் 20% கார்பன் இல்லாதனுடைய விளைவு தான் மூச்சுத்திணறல் வருது. ஆனால் இந்த இன்னைக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஆக்சிஜனுடைய பற்றாக்குறையால் தான் மூச்சுத்திணறல் வருதுன்னு புரிஞ்சுருக்கிறோம். அப்படி இல்லை, தூய்மையான கார்பன் டை ஆக்சைடு கிடைக்காதனுடைய விளைவு தான் நமக்கு இந்த மூச்சுத்திணறல் வருதே தவிர ஆக்சிஜன் பற்றாக்குறையால் இல்லை. அதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த இயற்கை மேலே இருக்கக்கூடிய பற்று வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் தயவுசெய்து பிரபஞ்சத்தில் இப்படி ஒரு தப்பான பதிவை ஏற்படுத்தி வச்சுருக்கோம். புளிய மரத்தை நடுங்க. புளிய மரத்தை நடுவது மூலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வனவிலங்குகள் பூரா அதுக்கு உண்டான உணவு கிடைச்சிரும். வனவிலங்குகளுக்கு உணவு கிடைச்சிச்சுன்னா வீட்டு பக்கம் வரப்போறதில்லை. இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து இட்லியை தூக்கிட்டு போயிடுச்சு, சட்னியை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி ஒரே புகார், ஒரே கூப்பாடு. அப்புறம் அதுக்கு உணவு யார் தருவா? நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த பூமியில் நாம் மட்டும்தான் வாழ்றதுக்கு படைக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறோம். அது இல்லை. அவர் முத்துகிருஷ்ணன் வந்து அடிக்கடி சொல்லுவார், இந்த உலகம் நமக்கானது இல்லை, எல்லாத்துக்குமானது அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறார். ஆனால் எல்லாருக்கும் அந்த புரிதல் இருக்குதா அப்படின்னா அந்த புரிதல் வந்து மிக குறைவாக இருக்குது. அதனால் நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த உலகம் எல்லாத்துக்குமானது, இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்குமானது, எல்லா உயிர்களுக்குமானது. அப்போ அந்த உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, வள்ளுவன் சொன்னது போல செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் தான் சொல்லியிருக்கான். பொழுதுனிக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலை. அப்போ அந்த காலத்திலேயே 2000